வணக்கம். இந்த ராசிக்காரர்கள் இணைந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? ஜோதிடத்தின்படி எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் ஒத்து போக மாட்டார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். simha, Kanni இவர்களது இல்வாழ்க்கை தொடக்கத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும். நாளடைவில் simha த்தின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதால் இவர்கள் இருவருக்கும் இடையே உறவில் மன உளைச்சல் அதிகமாகும். Meena, simha இவர்களின் இல்வாழ்க்கை தொடக்கத்தில் காதலில் திளைத்திருப்பார்கள். ஆனால் சில நாட்களில் பிரிவு ஏற்பட்டுவிடும். ஏனெனில் simha ராசியின் விருப்பத்தை Meena ராசி கண்டுகொள்ளாமல் போவதுதான் முக்கியமான காரணமாகும். Mesha, விருச்சகம். Mesha ராசி ஏமாற்றும் குணம் கொண்ட ராசி. விருச்சகம் பொறாமைப்படும் ராசி. இவர்களுக்குள் விட்டு கொடுக்கும் பண்பு இருக்காது. அதனால் இருவருக்கும் இடையே விரிசல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. Rishaba, Kumba. Rishaba, Kumba ஆகிய இரண்டு ராசிகளும் பொருந்தாத ராசிகள். Rishaba ராசி பொதுவாக காதல், அன்பு, அழகு, பொறுமை ஆகிய பண்புகளை கொண்டிருக்கும். ஆனால் கும்பராசி எதிர்பாராத விஷயங்களை செய்யும் பண்பை கொண்டிருப்பதால் இந்த இரண்டு ராசிகளுக்கும் ஒத்து போகாது. simha, Rishaba இந்த இரு ராசிக்காரர்களும் பொதுவாக உடல் மற்றும் மனதளவில் ஒரே மாதிரியான நிலையை எதிர்பார்ப்பதால் இவர்கள் இருவருக்கும் இடையே உள்ள போட்டி மனப்பான்மை நாளடைவில் பிரிவிற்கு காரணமாக அமையும். Mithunam, Kataka இந்த இரண்டு ராசிக்காரர்களும் மிகவும் சாந்தமான வாழ்க்கையை வாழ விரும்புவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் மிகவும் பொறுமையாக இருப்பார்கள். ஆனால் கடக ராசிக்காரர் மிதுன ராசிக்காரர்களிடம் அதிக அன்பு செலுத்தினால் இவர்களுக்குள் எந்த பிரச்சனையும் வராது. Dhanusu, Makara இந்த ராசிக்காரர்கள் தங்களின் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் தேடிக்கொள்வார்கள். ஆனால் இருவருக்கும் அன்பு குறைந்து போவதால் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிவிடும். Kanni, Mithunam. Kanni மற்றும் மிதுன ராசியில் இணைந்தவர்களுக்கு பணம்தான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். Mithunam அன்பே போதும் என்று நினைக்கும். ஆனால் Kanni ராசி சேமிப்பு அவசியம் என்பதால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். Mithunam, விருச்சகம் இவர்கள் இருவருமே எந்த ஒரு விஷயத்தையும் மனதிற்குள்ளேயே வைத்துக் கொள்வார்கள். ஒருவருக்கொருவர் வெளிப்படையாக பேசிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் இருவரும் மனம் விட்டு பேசினால் சிறப்பான வாழ்க்கை அமையும்.
Kumba, Kataka இவர்கள் இருவருக்கும் மத்தியில் நம்பகத்தன்மை குறைவாக இருக்கும். அதுவே இவர்களது உறவை சீர்கெடுத்துவிடும். ஆனால் Kumba எதிர்பார்க்கும் சுதந்திரத்தை கடகம் கொடுத்தால் இவர்களின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். Thulam, Meena இந்த ராசிக்காரர்களுக்கு இடையே உண்டாகும் பிரச்சனையை எப்படி கையாள்வது என்பதே இவர்களுக்கே தெரியாது. பிரச்சனைகளை கையாள்வது எப்படி என்று தெரியாமல் இருப்பதால் இவர்களின் வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. Mesha, Kataka இவர்கள் இருவருக்கும் எண்ணங்கள் ஒத்துப்போகும். ஆனால் இவர்கள் இருவரும் ஒருவர் மேல் ஒருவர் அக்கறையுடன் நடந்து கொள்ள மாட்டார்கள். இதனால் இவர்களுக்கு சரியான புரிதல் இல்லாமல் இருப்பதால் இவர்களது வாழ்வில் விரிசல் ஏற்படும். மேலும் விவரங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.